ஒரு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி இது போல் நல்லா அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். கடாய் வச்சு எண்ணெய், ஒரு நாலஞ்சு பூண்டு இந்த மாதிரி சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ், மூணு முட்டை, கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை கலந்து விட்டுறலாம். முட்டை நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ரெட் சில்லி சாஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் சோயா சாஸ் கால் ஸ்பூன். இப்போ இதை கலந்து விட்டுறலாம். சாஸெல்லாம் ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு அதையும் கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கிக்கலாம். அருமையான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஷெரின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.